உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்ளுகிறோம். இந்த நிகழ்ச்சியில நீங்க ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் ஆண்டவரிடம் செபித்திருக்கிறோம். ஆகவே இன்றைய நாளில் ஒரு தேவனுடைய வசனத்தை நாங்கள் வாசித்து செபிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். இந்த வசனம் சொல்லுகிறது, இனி ஒரு சாபமும் இராது என்று. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சாபம் இருக்கிறது. எப்படிப்பட்ட சாபங்கள் என்றால் என்ன, அவைகள் எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை தொடர்ந்து தொடர்ந்து வருமானால் அதுல அது சாபத்துக்குரியதா இருக்கக்கூடும். ஒரு குறிப்பிட்ட வியாதி உங்களுடைய பரம்பரை பரம்பரையாய் உங்களோட குடும்பத்துல எல்லாருக்கும் வருமானால் அது குடும்ப சாபத்தினால வருகிற ஒரு வியாதி. குடும்பத்துல உங்களுடைய குடும்ப உறவினர்கள் மத்தியில உங்களோட குடும்பங்கள் நாலு சகோதரங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அந்த நாலு சகோதரங்களும் அவங்களோட குடும்பங்கள் பிரிந்து பிரிந்து போனதா இருக்குமானால் அது ஒரு சாபம் என்ற ஒரு அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட விபத்து உங்களோட குடும்பத்துல எல்லாருக்கும் மாறி மாறி அது வருகிறதென்றா குறிப்பிட்ட குறிப்பிட்ட காலங்களுக்கு பிற்பாடு அது ஒரு சாபம் என்று அர்த்தம். அதாவது தொடர்ச்சியாய் ஒரு காரியம் ஒன்றுக்கு மேற்பட்ட முறைகள்ல வரும்போது அது சாபமா இருக்கும். சில நேரம் குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துல மரணம் ஒரு வால வயது, ஒரு இளம் வயதுல தொடர்ச்சியா அவங்களோட ஃபேமிலியில வந்து கொண்டு போகும். சிலர் விபத்துல அப்படியே தொடர்ச்சி அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் மரிப்பார்கள். சிலர் தண்ணீர்ல அப்படியே மரிப்பார்கள் குடும்பத்துல. இப்படி பல விதமான சூழ்நிலைகள் இருக்கும். சிலர் அவங்களோட அப்பா கடன் பட்டவரா இருப்பார், அவங்களோட அப்பா கடன் பட்டவரா இருப்பார், அவருடைய அப்பா கடன் பட்டவரா இருப்பார். மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் அவங்க எவ்வளவு உழைச்சாலும் எவ்வளவு சம்பாதித்து சேர்த்து வைத்தாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வழியில கடன் கடன் கடனா வந்து கொண்டே இருக்கும். தலைமுறை தலைமுறையாய் அது வரும். இது ஒரு சாபம்.
இப்படி பலவிதமான சாபங்கள் இருக்கிறது. இதுல ஏதாவது ஒரு சாபம் உங்களோட வாழ்க்கையில இருக்கலாம். சில நேரங்கள்ல உங்களோட குடும்பத்துல ஒரு குறிப்பிட்ட காரியம் சாபமாய் தலைமுறை தலைமுறையாய் தொடர்ந்து வரலாம். உங்களுடைய மூ வேதம் சொல்லுகிறது, மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவனாகிய கர்த்தர் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை அப்படியே விடாமல் அவருடைய பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளின் பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரையும் கர்த்தர் விசாரிப்பார். ஒரு சில நேரம் ஒரு முறை ஒரு மனிதர் இப்படி இருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். அவர் நல்லா இருந்தார், நல்லா படித்திருந்தார், நல்ல ஒரு உயர்ந்த வேலையில இருந்தார். இது ஒரு பத்திரிகையில ஒரு செய்தியாய் வந்திருந்தது. அவர் நல்ல படிப்பாளி, நல்ல தொழிலில் இருந்தார், ஒரு நல்ல சொல்வாக்காய் இருந்தார். அவர் திடீரென ஒரு நாள் தன்னுடைய வீட்டில இருந்து காணாம போனார். அவர் ஒரு பைத்தியக்காரனை போல அல்லது ஒரு மன நோயாளியை போல அவர் வெளியிலே காணப்பட்டார். திரும்ப அவருடைய உறவினர்கள் அவரை பிடித்து கொண்டு வந்து அவரை சரி செய்து வீட்டிலே வைத்திருந்தார்கள். இப்படி அவருக்கு அடிக்கடி சம்பவிக்கும். அப்படியாய் அவர் இருந்து விடுவார். திரும்ப அவர்கள் கொண்டு வந்து வீட்டிலே சேர்த்து விடுவார்கள். ஒரு நாள் அவர் திடீரென காணாமல் போனார். அவர் திரும்ப வரவே இல்லை. இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிற்று. அவர் எங்கே போனார், எங்கே வந்தார், எதுவுமே தெரியவில்லை. அவர் சில வருஷ சில மனிதர்கள், அவருடைய பழைய சிநேகிதர்கள் வீதியில போன போது அவர் ஒரு பிச்சை எடுத்துக்கொண்டு அவர் இருந்தார். அவர் தன்னுடைய எல்லாவற்றையும் மறந்து சுயநினைவு இழந்தவராக இருந்தார். ஆனாலும் அவரால் பிச்சை எடுக்கவும் வாழவும் கூடியதாய் அவருக்கு இருந்தது. அது அப்பொழுது இவர்கள் தங்களுடைய பழைய சிநேகிதர் என்று நினைத்து அவருக்கு ஞாபகப்படுத்த ஆரம்பித்தார்கள். இப்படி ஞாபகப்படுத்த ஆரம்பித்து அவரை அதிலிருந்து மீட்டெடுக்க அவரை கொண்டு வந்தார்கள். அப்பொழுது இவருடைய இந்த மனிதனுக்கு இப்படி நடந்தது, அதாவது வீட்டில் இருக்க முடியாதபடி அவர் வெளியிலே போய் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வாழ்ந்தாரு. ஆனா அவருடைய அந்தஸ்துக்கும் அவருடைய வசதிக்கும் அவர் அநேக ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பிச்சை போடக்கூடியவர். ஆனா அவர் பிச்சை எடுத்து வாழும்படியான ஒரு சூழ்நிலை அவருடைய மனநிலையில ஏற்பட்டது. அவருடைய அப்பா, அவருடைய அப்பா, அப்படி அவங்களோட மூன்றாம் நான்காம் தலைமுறை வரையும் நீங்க பார்ப்பீர்களானால் பிதாக்கள் செய்த அக்கிரமம் அந்த மூன்றாம் நான்காம் தலைமுறையாய் வருகிற பிள்ளைகளை பாதித்தது. அதனால இவருக்கும் அந்த குறிப்பிட்ட காலம் அந்த சாபம் வந்த போது நல்லா இருந்த மனுஷன் திடீரென இப்படியானார். சில பேரை கவனிச்சு பாருங்க, அவங்க நல்லா இருந்திருப்பாங்க வாழ்க்கையில, திடீரென ஒரு விபத்து, கால் இழந்துருவாங்க அல்லது கண் இழந்துருவாங்க அல்லது ஏதோ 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 ஒரு காரியம் அவங்களோட வாழ்க்கையிலே சம்பவிக்கும். இதே காரியத்தை நீங்க அவங்க அப்பாவுக்கு இருக்குதான்னு கேட்டா, அவர் அந்த அப்பாவுடைய அப்பாவுக்கு இருக்குதான்னு கேட்டா, அவருடைய அப்பாவுக்கு இருக்குதா அந்த தாத்தா கண்டெல்லாம் நீங்க கேட்க போவீங்களானா, அப்படியே இருக்குமானா நீங்க தெரிந்து கொள்ளுங்க, அது ஒரு சாபம் என்று.
ஆகவே இந்த சாபத்திலிருந்து விடுதலையாக்க இயேசு வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் இயேசு தன் சரீரத்திலே சிலுவையிலே முள்முடி சூடினவராய் காணப்பட்டார். முட்கள் பூமியிலே சாபத்துக்கு அடையாளமாய் முளைக்கப்பட்டதாக வேதம் சொல்லுகிறது. ஆதலால் முள்ளு எப்படி குத்துமோ அப்படி சாபமும் குத்தும். அந்த சாபத்திலிருந்து விடுவிக்கிறவர் இயேசு. ஏனென்றால் உங்களுடைய சாபங்களை இயேசு தன்னுடைய தலையிலே முள்முடியிலே சுமந்து தீர்த்தார். எவ்வளவு வலித்திருக்கும் முட்கள் தலையிலே ஏறின போது. ஆதலால் உங்களுடைய சாபத்திலிருந்து விடுதலையாக்கத்தக்க இயேசுவை நோக்கி பாருங்கள். ஆகவே இயேசு சாபங்கள்ல இருந்து உங்களை மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை நிறைந்த சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆதலால் உங்களோட வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட சாபம் இருந்தாலும் நீங்க எத்தனையோ வழிகளை கையாண்டிருக்கலாம், எத்தனையோ மார்க்கங்களை கையாண்டிருக்கலாம், எத்தனையோ மனிதர்களை நாடி ஓடி இருக்கலாம். அங்க போனால் இந்த சாபம் போய்விடும், இங்க போனால் சாபம் போய்விடும், அவர் வந்து இதை செய்தால் சாபம் போய்விடும், வீட்டிலே இதை செய்தால் போய்விடும் நீங்கள் நாட்களையும் வருஷங்களையும் காலங்களையும் கழித்திருக்கலாம். உங்களுடைய பணத்தை எல்லாம் செலவழித்து செலவழித்து அங்கே போய் அதை செய்தால் இங்கே போய் இதை செய்தால் உங்களுடைய சாபம் போய்விடும் என்று நீங்க நினைத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுடைய சாபம் போகவில்லை என்பது உங்களுக்கு தெரிந்தது. உங்களுடைய நேரம், உங்களுடைய பணம், உங்களுடைய எல்லாவற்றையும் நீங்க இழந்திருக்கிறீங்க. செலவழித்து செலவழித்து நீங்க ஒன்று ஒரு பணமும் செலவழிக்க வேண்டியதில்லை. இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசுவை உங்களுடைய உள்ளத்துக்குள்ள வாரும் ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிடுங்க. அந்த ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க உங்களுடைய உள்ளத்துக்குள்ள. அவர் உங்களுக்குள்ளே வருவார். வரும்போது அவர் சாபங்களை உடைக்கிறவர். வேதம் சொல்லுகிறது, நாங்கள் வாசித்த வசனம் என்ன சொல்லுகிறது? இனி ஒரு சாபமும் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் முதல் இருக்கும் என்று உங்களுடைய உள்ளத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவர் ராஜாதி ராஜாவாய் வருவார். அந்த ராஜா இருக்கும்படி ஒரு சிங்காசனம் போடப்படும். உங்களுடைய இருதயத்திலே இயேசு ராஜாதி ராஜாவாக நீங்க அவரை ஏற்றுக்கொள்ளணும். எல்லா ராஜாக்களையும் விட எல்லா ராஜாக்களுக்கும் அதிபதியாகிய மகாராஜா இயேசு. அந்த இயேசு உங்களோட உள்ளத்துல வரும்போது அவர் தன்னுடைய சிங்காசனத்தை போடுவார். இயேசுவும் அவருடைய பிதாவும் ஆகிய இருவரும் அந்த சிங்காசனத்துல இருப்பாங்க. அந்த சிங்காசனத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதியாகிய பரிசுத்தாவியானவர் புறப்பட்டு போவார். அந்த மூன்று தேவனும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரே தேவனாய் இருப்பாங்க. மூன்று பேரும் ஒரே தேவன், திரித்துவ தேவனா உங்களோட இருதயத்துக்குள்ளே சிங்காசனத்தில் இருக்கணும். இயேசு உங்களோட உள்ளத்துல ராஜாவாக இருக்க வேண்டும். இயேசுவை நீங்க ராஜாதி ராஜாவாக உங்களோட உள்ளத்துல வைத்தால் இந்த சாபங்கள் எல்லாம் உடையும். இனி ஒரு சாபம் உங்களோட வாழ்க்கையில் இருக்காது. உங்களோட வாழ்க்கையில இந்த சாபம் இன்றைய நாள்ல உடைக்கப்பட வேண்டுமானால் இயேசுடைய சிங்காசனம் உங்களுடைய இருதயத்துக்கு வரணும். இயேசுதான் எல்லா ராஜாக்களுக்கும் மகாராஜா என்று நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுதான் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிதாவாகிய தேவன் தான் தேவாதி தேவன், எல்லா தேவர்களுக்கும் தேவன் என்று நீங்க நம்பி விசுவாசிக்கும் போது அந்த சிங்காசனம் உங்களுடைய இருதயத்துக்குள்ள வரும்போது உங்களுடைய சாபமெல்லாம் உடைந்து நொறுங்கி போய்விடும். சாபங்களை உடைக்கிற இயேசுவின் சிங்காசனம் உங்களுக்குள்ள வரணும். இயேசுவை ராஜாவாக உங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுவீங்களா? இயேசு ராஜ் இயேசு சிலுவையில தொங்கும் போது இவர் யூதர்களுடைய ராஜா என்று பிலாத்து எழுதினதை வாசித்திருப்பீர்கள். பரிசுத்த வேதாகமத்திலே சரித்திரத்திலே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இயேசு ராஜா உங்களுக்காய் மரித்த ராஜா, ராஜாதி ராஜாவாய் உங்களோட உள்ளத்துக்குள்ள வரும்போது உங்களோட சாபம் உடைக்கப்படும். இந்த சாபம் உடைக்கப்பட்ட உங்களுக்கு பிற்பாடு உங்களோட சந்ததியில ஒருவரை இந்த சாபம் தொடரவும் மாட்டாது, தொடர்ந்து பிடிக்கவும் மாட்டாது. நீங்க இந்த சாபத்திலிருந்து விடுதலையாக்குனால் உங்களோட சந்ததியும் விடுவிக்கப்படும். ஆமென். ஆகவே நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறேன். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்துக்குள்ள ராஜாதி ராஜாவாய் வந்து சிங்காசனத்துல வீற்றிருக்கும்படி கேளுங்க. அவர் உங்களுடைய சாபங்களை உடைக்கிறவர். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு உம்முடைய பிள்ளைகளுடைய இதை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களுக்குள்ள ராஜாதி ராஜாவாய் போய் சிங்காசனத்துல வீற்றிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இதுவரை அவருடைய வாழ்க்கையில வந்து பின் தொடர்ந்து வந்த சகல சாபங்களும், குடும்ப பிரிவினை என்கிற சாபம், குறிப்பிட்ட வியாதி என்கிற சாபம், குறிப்பிட்ட விபத்து என்கிற சாபம், குறிப்பிட்ட மரணம், அதாவது தற்கொலை, அப்படிப்பட்ட சாபங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். சகல சாபங்களை நிர்மூலமாக்குற இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சாபங்களிலிருந்து விடுதலையாக்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் தேவனை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய சிங்காசனம் இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களுக்குள்ளே இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அங்கிருந்து ஆவியானவர் ஜீவ நதியாய் அந்த இருதயங்களுக்குள்ள பாய்ந்து எல்லா பால் நிலங்களையும் சாபி சபிக்கப்பட்டு சாபமா இருந்த எல்லா வற்றி போன நதிகளை போல இருக்கிற அவங்களுடைய இருதயங்களுக்குள்ளே ஜீவ நதி பாய்ந்து அவர்களுக்குள்ளே செழிப்பை உண்டாக்கி அவர்களை ஆசீர்வதித்து எல்லா சாபங்களையும் நீக்கி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இனி நீ அழுது கொண்டிராய் என்று சொன்னபடி அவருடைய அழுகையின் சாபங்கள் உடைக்கப்பட்டு அவங்களை தேவன் ஆசீர்வதித்து சமாதானமாய் வைத்திருக்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாபங்களையும் இயேசு உடைத்திருக்கிறார். நீங்க விசுவாசித்து இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் நாட்கள் புதிதாகி இருக்கிறது என்று. ஆமென்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும்.